Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Super star Rajinikanth Chennai தெருக்கல்ல அதிகாலையில் வாக்கிங் போகிற வீடியோ ஒன்று தற்போது வைரலாக இருக்குது. ரசிகர்களுடைய அன்பு தொல்லைக்கு பயந்து பெரும்பாலான பிரபலங்கள் பொது இடங்களில் வாக்கிங் போகிறது கிடையாது. அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அதிகாலையில் வாக்கிங் போகிறத வாடிக்கையாக வச்சுருந்தாரு. ஆனால் அந்த சமயத்தில் அவரை ஈஸியாக அணுக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஊடகங்கள் தங்களுடைய செய்தியாளர்களை அனுப்பி அவரை பேட்டி எடுக்க வச்சாங்க. இதனால் தினமும் ஏதாவது ஒரு ஊடகத்திட்ட மாட்டிக்கிட்டு எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஒரு கட்டத்துக்கு மேலே வாக்கிங் போகிறதையே அவர் நிறுத்திக்கிட்டாரு. இந்த நிலையில் அதிகாலையில் காதுகளில் பனி போகாத மாதிரி ஹெட்ஃபோன் ஒன்று மாட்டிக்கிட்டு தலையில் தொப்பி ஒன்று போட்டுக்கிட்டு வேக வேகமாக வாக்கிங் போகிறவருடைய வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. தெளிவாக இல்லாத இந்த வீடியோவில் இருக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே சென்னையில் பனி அதிகமாக இருக்கிற நிலையில் ரசிகர்களுக்கும் ஊடகங்களுக்கும் பயந்து மீண்டும் அதிகாலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாக்கிங் போகிறத தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இது மட்டும் கிடையாது, வெளியூர் பயணங்களில் இருக்கும்போதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு பயந்து இது போல தன்னை அடையாளம் தெரியாத மாதிரி மாற்றிக்கிட்டு மாறு வேஷத்தில் வெளியில போறதுண்டு. தற்போதும் அது போலவே மாறு வேஷத்தில் அவர் வாக்கிங் போறார் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆனால் அவருடைய நடையே காட்டி கொடுத்துருது இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு. இந்த வீடியோவையும் அவருடைய ரசிகர் யாரோ அதிகாலையில் விழித்திருந்து காத்திருந்து மறைஞ்சிருந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு தெரியுது.